கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் ஆமோஸ் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல அவர் சொல்லும்போது, கர்த்தர் பூமியில எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே அதுல ஒரு அதை யாராவது ஒருத்தர் வெளிப்படுத்தாம செஞ்ச செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகம் முழுவதும் அநேக காரியங்கள் நடக்குது, அநேக ஆபத்துக்கள் எல்லாம் வருது. இதை கூட ஏதாவது ஒரு நபருக்கு, ஒரு நபரோ ஆயிரம் பேருக்கோ எத்தனை பேருக்கு தெரியாது, அவங்களுக்கு கர்த்தர் வெளிப்பட்டு தான் இருக்கார். அவங்களும் அதுக்காக ஜெபிச்சு தான் இருப்பாங்க. அது யார் யாருன்னு வெளியே தெரியாது. அதே மாதிரி அவங்க ஜெயிப்பாங்க. சில தீங்கு மாற்றப்படலாம், தள்ளி போடலாம், குறைக்கப்படலாம். அது கர்த்தர் கருத்துல இருக்குது. ஸோ நம்ம வீட்லேயுமே நம்ம காரியங்களை நம்ம உண்மையாக கர்த்தரோடு கேட்கணும்னா நம்ம சார்ந்திருக்க காரியங்களை கர்த்தர் கண்டிப்பாக வெளிப்படுத்துவார். இந்த பிரச்சனை வரப்போகுது, இல்லை இப்படி செய்யணும்னா அதுக்கான தப்பி சில வழியை கொடுப்பார். ஒரு பிரச்சனை வருதுன்னா அது ஏதோ ஒரு காரணத்தினால பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை பண்ணி அதை சரி பண்ணதுக்கு நம்ம கர்த்தர் ஞானம் தருவார். மாறும்போது பிரச்சனைலேருந்து வெளியே தருவார். அந்த பிரச்சனை மா அதை அதுலேருந்து தாண்டி செல்லக்கூடிய கிருபை தருவார். அதனால நம்ம வாழ்க்கையில் இதுவரை நம்ம கர்த்தர் நம்முடைய காரியங்கள் எதுவுமே நம்ம வெளிப்படுத்தலாம். ஆனால் அநேக பிரச்சனைகள் வியாதிகள் தொடர்ந்து வருது அப்படின்னா இன்னைக்கு கர்த்தரை மன்னிப்பு கேட்போம். மெய்யாக கர்த்தரோடு ஒப்புரவாகும். ஒவ்வொரு வீட்லையுமே உங்களையும் உங்க தீர்க்கதரிசியாக மாற்றுவார். உங்க வீட்டுக்கான தீர்க்கதரிசியாக உங்களை கர்த்தர் மாற்றுவார். உங்க வீட்டின் காரியங்கள் கர்த்தர் உங்களோட வெளிப்படுத்துவார். அதுக்காக நீங்க ஜெபிக்கும் போது அதுல தாண்டி சில கிருபை தருவார். அதுல தாண்டி சில கிருபை செஞ்சு ஒரு சமாதானம் உள்ள வாழ்க்கை உங்க வீட்டில் எல்லாரும் கொடுப்பார், உங்களுக்கு கொடுப்பார். இந்த பூமியிலையும் ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த அவங்க பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.